விஜயகாந்த் இறந்தாரு. விஜயகாந்தை விட கலைஞரை தரக்குறைவா பேசுனது யாரும் கிடையாது. அப்படி பேசினவர் அவராகட்டும் அவருடைய துணைவியாகட்டும் தளபதியை எப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனால் விஜயகாந்த் இறந்த உடனே முதல்ல போய் மரியாதை செய்தது தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். மரியாதை செய்தது மட்டுமல்ல, கட்டுக்கடங்காத கூட்டம் வருது, இந்த இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு தீவுத்திடல இடம் கொடுத்து அரசு மரியாதையோடு அடக்கம் செய்ய வைத்த பண்பு யார்? சீமானோட அப்பா இறந்த உடனே முதல் தொலைபேசியில் வந்து சீமானை விட பேசுறது யாரும் கிடையாது. அப்படி பேசுறவர் தான் சீமான். ஆனா அவங்க அப்பா இறந்த உடனே போன் பண்ணி ஆறுதல் சொன்னவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். உங்களுடைய மோடி, உன்னுடைய பண்பு உன்னுடைய நாகரிகம் எங்கே இருக்கிறது? எங்களுடைய தளபதி அவர்களுடைய பண்பு எங்கே உயர்ந்திருக்கிறது? அதுதான் முத்தமிழறிஞர் கலைஞருடைய பிள்ளை, அதான் அண்ணாவுடைய வளர்ப்பு, பெரியாருடைய வளர்ப்பு. இதுதான் திராவிட மாடல். திராவிட மாடல், திராவிட மாடல்னா எங்க இருக்கு திராவிட மாடல்? இதெல்லாம் சேர்ந்துதான் திராவிட மாடல். கட்சியில பெரிய ஆளு கலைஞர், சினிமால பெரிய ஆளு கலைஞர். அந்த காலத்துல சினிமா நடிகனா பேரை போட்டா தான் கை தட்டுவாங்க. இப்ப எம்ஜிஆர் சிவாஜின்னு போட்டா கைதட்டல் விழுகும். அந்த காலத்திலே திரைக்கதை வசனம் மு கருணாநிதினு பேரை பார்த்தோன்னே கைதட்டுவாங்க தமிழ்நாட்டு ஜனங்கள். திரைப்படத்துறையை நீங்க எடுத்துக்கொண்டால் சிவாஜியை விட சிறந்த நடிகர் கிடையாது. ஆனால் சிவாஜியை விட எம்ஜிஆருக்கு செல்வாக்கு அதிகம். ஏனென்றால் அவருடைய முகத்தில் அப்படி ஒரு வசீகரம். சிவாஜி சிறந்த நடிகர் ஒத்துக்கொள்வார்கள், ஆனால் எம்ஜிஆரை அதிகமாக பிடிக்கும். முத்தமிழறிஞர் கலைஞரிடம் அந்த அழகு இருந்தது. உடனே அவரை பார்க்கணும், கலைஞரை பார்க்கணும், என்ன அழகா வந்தாரியா, அந்த மஞ்சள் துண்டு, அந்த கருப்பு கண்ணாடியா, அதை விட பின்னாடி இருக்க அந்த சொட்டை கூட அது ஒரு அழகா இருந்தது. அப்படியே கார்ல போறப்ப பக பக மின்னுச்சுன்னு பேசுவதை நாம் பார்க்கிறோம். அதற்கு பிறகுதான் அவர் தமிழ்நாட்டு முதலமைச்சர், கலைஞர், பெரிய அறிவாளி, சிறந்த பேச்சாளி, சிறந்த கதை வசனம் எழுதுவாரு, எல்லாம் இருக்கு. இருந்தாலும் கலைஞர் தான் அந்த ஒரு அழகு அப்படின்ற ஒரு கவர்ச்சி. அதுபோல மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் அந்த தொப்பியும் அந்த கண்ணாடியும் அவர் அப்படி வந்தாருன்னா தக தக தகன்னு எம்ஜிஆர் வராரு. அது வேற யாருக்குமே கிடையாது. எந்த தலைவருக்கும் பெரிய தலைவராக இருப்பார்கள், அரசு தியாகியாக இருப்பார்கள், புத்திசாலியாக இருப்பார்கள். ஆனால் இந்த கவர்ச்சி அண்ணாவிற்கும் கலைஞருக்கு எம்ஜிஆருக்கும் இருந்தது. மோடி தான் சிறந்த நடிகர், மற்றவர்கள்லாம் சிறந்த நடிகர் இல்லை. மோடி தான் பிரமாதமான நடிகர். மேடைக்கு வந்தா அவர் பேசுற ஸ்டைலு வேணும்னே ஒரு சினிமால வசனம் பேசுற மாதிரி தான் பேசுறாரு. அவருடைய ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு தடவை போடுற ட்ரெஸ் 25 லட்சம் 30 லட்சம் சொல்றாங்க. அவர் தாடியை ட்ரிம் பண்ணணும்னா அதுக்கு 5000 ரூபாய் 10,000 ரூபாய். அவர் தான் பெரிய நடிகராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆனா தமிழ்நாட்டுக்கு வருவாரு, தமிழ்நாட்டு மக்களை எல்லாம் பார்ப்பாரு, ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒண்ணுமே செய்ய மாட்டாரு.
ஏனென்றால் தமிழ்நாட்டை வஞ்சிக்க வேண்டும், தமிழ் மொழியை அழிக்க வேண்டும், தமிழ்நாடே இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசிலே ஒரு பைசா கூட தமிழ்நாட்டு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பைசா கூட கொடுக்கவில்லை. இந்தியாவிலேயே எல்லா மாநிலத்திலும் பிஜேபி வருது, தமிழ்நாட்டில் மட்டும் 99% தமிழ்நாட்டு மக்கள் மோடியை வெறுக்கிறார்கள், வேணாம் மோடின்னு என்று சொல்லுகிறார்கள். இதெல்லாம் சேர்ந்துதான் இப்படி ஒரு ஆதரவை முழுக்க முழுக்க திமுகவிற்கு இந்த மக்கள் கொடுத்து விட்டார்களே, இந்த மக்களுக்கு ஒரு பைசா கூட கொடுக்க கூடாது என்று வஞ்சிக்கிறார்கள். ஒரு அப்பா, ஒரு விவசாயி, தோட்டம் துறவு நிறைய வச்சிருக்காரு. அவருக்கு ரெண்டு பசங்க. ரெண்டு பசங்களை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, நான் ரிட்டையர்ட் ஆக போறேன், எனக்கு வயசாயிருச்சு, அதனால நீங்க ரெண்டு பேரும் சமமா வந்து தோட்டத்தை பிரிச்சு கொடுத்துட்றேன், நீங்க அதை வச்சுக்கிட்டு பாதுகாத்துக்காது இருந்தீங்க. அப்ப அந்த ரெண்டு பசங்க கேட்கறாங்க, நாங்க நல்லா முன்னேறுவதற்கு எங்களுக்கு ஏதாவது ஒரு ஐடியா சொல்லுங்க, ஒரு யோசனை சொல்லுங்கப்பா என்ற உடனே அவங்க அப்பா சொன்னாரா, ரெண்டு பேருக்கு சமமா தோட்டத்தை பிரிச்சு கொடுத்துட்டேன்ல. ஆமா, தோட்டத்திலிருந்து வீட்டுல இருந்து தோட்டம் ஒரு 5-6 கிலோமீட்டர் இருக்கு. அப்பா சொல்றாரு பெரியவர், இங்க இருந்து வீட்டுல இருந்து தோட்டத்துக்கு நிழல்லையே போங்க, நிழல்லையே வாங்க, வெயிலே படக்கூடாது. அப்புறம் நல்லா சாப்பிடுங்க, வாய்க்கு ருசியா சாப்பிடுங்க, அப்புறங்க நிம்மதியா தூங்குங்க. இந்த மூணையும் செஞ்சா நீங்க முன்னேறுங்கப்பான்ட்டு அனுப்பிச்சு விட்டாரு. ஒரு 5-6 வருஷம் கழிச்சு ரெண்டு பேரும் வர்றான். மூத்தவனை கேட்கிறாரு, நீ என்ன செஞ்ச? அப்பா நீங்க சொன்ன மாதிரியே நிழல்லே போய் நிழல்லே வந்தா நல்லா சாப்பிட்டா நிம்மதியா தூங்குனேன், என்ன ஆயிடுச்சு, சொத்து பூரா போச்சுப்பா. சின்னவனை கூப்பிட்டாரு, நீ என்ன பண்ண? அப்பா நீ சொன்ன மாதிரியே நிழல்லையே போய் நிழல்லையே வந்த, நல்லா சாப்பிட்ட, நிம்மதியா தூங்குன, நீ கொடுத்த சொத்தை போல டபுள் சொத்து வாங்கிட்டப்பா. என்னடா ரெண்டு பேரும் நான் சொன்னதே செஞ்சிருக்கீங்க, என்ன செஞ்ச அப்படின்னு பெரியவனை கேட்கிறாரு. நிழல்லே போய் நிழல்லே வர சொன்னீங்க, வீட்டுல இருந்து தோட்டம் வரைக்கும் 5-6 கிலோமீட்டருக்கு ஃபுல்லா பந்தல் போட்டோம். பந்தல் போட்டு ஃபுல்லா அங்கிருந்து நிழல்லையே போவேன், நிழல்லையே வருவேன். வாய் ருசியா சாப்பிட சொன்னீங்க, அருமையான சாப்பாடு, தினம் வந்து ஆடு கோழி மட்டன் வந்து பிரியாணி எல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டப்பா. ரெஸ்ட் எடுக்க சொன்ன, நிம்மதியா தூங்க சொன்னீங்க. போன வழியிலேயே இடையில ஒரு கெஸ்ட் ஹவுஸ் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு, தோட்டத்துலயும் வீடு, தங்கினப்ப சொத்து போச்சுப்பா. சரி சின்ன வேலை, நீ என்ன டபுள் ஆக்கிட்டிய சொத்தை, நீ என்ன செஞ்ச? நிழல்லையே போய் நிழல்லையே வர சொன்னீங்க. காலையில சூரியன் உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி தோட்டத்துக்கு போயிடுவேன், அப்ப நிழல்லையே போயிடுறேன்.
அங்க போய் பகல் பூரா வேலை பார்ப்பேன். 6 மணிக்கு சூரியன் முடிஞ்ச உடனே அங்கிருந்து வீட்டுக்கு வரும்போது நிழல்லையே வர்றேன், நிழல்லையே போனேன், நிழல்லையே வந்தேன். வாய்க்கு ருசியா சாப்பிட சொன்னீங்க, கடுமையா உழைச்சிட்டு கஞ்சியை குடிச்சா கூட அவ்வளவு ருசியா இருந்தது வாய்க்கு. அதனால வாய்க்கு ருசியா சாப்பிட்டப்பா. நிம்மதியா தூங்க சொன்னீங்க, அப்படி உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தோடனே தலைக்கு கையை வச்சு படுத்தோம்னா அப்படி தூக்கம், நிம்மதியா தூங்கினா. அதனால சொத்து சேர்த்தப்பா. அப்பா எனக்கு சொன்ன கதை. அப்ப இதை எதுக்கு சொல்றேன்னா, மூத்தவ மாதிரி தமிழ்நாட்டுல நிறைய மாநிலம் இருக்கு. இந்த ரெண்டாவது மகனை சொன்னேன்ல, அதுதான் தளபதி மு.க. ஸ்டாலின். மோடி நீ காசு கொடுத்தாலும் கொடுக்காட்டியே எங்களுக்கு எப்படி நடத்தணும், எப்படி உழைக்கணும், எப்படி சொத்து சேர்க்கணும், எப்படி அதை மக்களுக்கு கொடுக்கணும் என்பது எங்களுடைய முதலமைச்சருக்கு தெரியும். நீ வந்து பேசுற இடமெல்லாம் மோடி அவர்கள் வந்து தமிழை பத்தி பெருமையா பேசுற எல்லாம் சொல்லிட்டு, தூத்துக்குடியில நடந்த விழாவில் தூத்துக்குடியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரி கனிமொழி மேடையிலே இருக்கும்போது எல்லார் பேரையும் சொன்ன மோடி கனிமொழி அவர்களுடைய பேரை மட்டும் ஒரு வரி கூட அந்த ஆள் சொல்லல. அப்படிப்பட்ட மோடிய பாரதியாரை பத்தி பேசுவாரு, தமிழை பத்தி பெருமையா பேசுவாரு, உலகமெல்லாம் போய் பேசுவாரு. ஆனா தமிழ்நாட்டுக்கு ஒரு பைசா கொடுக்க மாட்டாரு. அப்படி உன்னுடைய குணம் தெரிந்திருந்தும் நீ தமிழ்நாட்டுக்கு வரும்போது, இந்த நாட்டுடைய பிரதமராக நீ வரும்போது, இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக உன்னை வரவேற்பது என்னுடைய பணி என்று பண்போடு போய் உன்னை வரவேற்றவர் தான் எங்களுடைய முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எங்க நீ எங்க இருக்க, எங்கால எங்க இருக்காங்கிறத நீ கொஞ்சம் பார்த்துக்க. இப்ப பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் நடிகர்கள் முளைத்து கொண்டிருக்கிறார்கள். நடிகர்கள் வந்திருக்காங்க, எத்தனையோ நடிகர்கள் நம்ம தெரிஞ்சு 10-15 பேர் நடிகர்கள், சிவாஜி உட்பட எத்தனையோ பேர் அரசியலுக்கு வந்தார்கள், போனார்கள். நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்திலே எத்தனையோ கலைஞர்கள் இருந்தார்கள், சினிமா நடிகர்கள் இருந்தார்கள், வந்தார்கள், போனார்கள், வந்தார்கள், பெறுவதை பெற்றார்கள், போனார்கள். ஆனால் எத்தனை நடிகர்கள் வந்தாலும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை நீங்கள் நடிகராக பார்க்க முடியாது. முத்தமிழறிஞர் கலைஞருடைய பேரன், தளபதி ஸ்டாலின் அவருடைய பிள்ளை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்ற உறுப்பினரானார், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு அமைச்சராக இருக்கிறார். கழகத்தினுடைய தலைவராக கழகத்தில் வாழுகின்ற கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் வருங்காலத்திலே இளம் தலைவர் உதயநிதி ஸ்டாலின் என்பதை ஏற்றுக்கொண்டார்கள்.
ஆகவே எத்தனை நடிகர்கள் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒன்றும் செய்துவிட முடியாது. 45 ஆண்டு காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக தமிழ்நாடு முழுக்க பயணித்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறேன். ஏன் 45 சொல்றேன்னா, நான் பள்ளியில படிக்கிற காலத்துல இருந்து திமுக தான். ஆனால் நான் முதன் முதலாக கலைஞரை சந்தித்த நாளிலிருந்து இன்று வரை கணக்கெடுத்தால் 45 ஆண்டு காலம். எப்போதுமே அது மேடைக்கு வருகின்ற பொழுது எனக்கு நினைவுக்கு வரும். பள்ளியிலே படிக்கிற காலத்திலே கலைஞரை பார்க்க மாட்டோமா என்று பொதுக்கூட்டத்துக்கு வந்து தூரத்தில் நின்று கலைஞரை எட்டி எட்டி பார்த்துட்டு போயிடுவேன், திமுக காரன். அதற்கு பிறகு நான் சினிமாவில் நடிக்க வந்து விட்டேன். சினிமாவில் நடித்த பிறகு கலைஞர் என்னை அழைக்கிறார். கோபாலபுரத்துக்கு நான் போறேன். கலைஞரை மிக அருகிலே பார்க்கிற ஆனந்தத்திலே போறேன். பக்கத்துல அன்னைக்கு தான் கலைஞர் அவர்களே நேரம் பார்க்கிறேன். 1980ல வாங்க சந்திரசேகர் சொல்லி கூப்பிட்டு என்னை அருகிலே உட்கார வைக்கும் போது எனக்கு கை கால் ஒன்றும் ஓடலை. என்ன எவ்வளவு பெரிய தலைவர், கட்டுக்கிடங்காத கூட்டத்துல எங்கேயோ இருந்து பார்த்த தலைவரை இவ்வளவு அருகிலே பார்க்கிறோமே என்று நான் அதிசயத்திருக்கும் போது அவர் சொல்றாரு, நடிகர் திலகம் சிவாஜிக்கு பிறகு, லட்சிய நடிகர் SSRக்கு பிறகு நல்ல தமிழ் பேசுகிற தமிழ் நடிகன் நீ என்று என்னை பாராட்டினார். எத்தனை தேசிய விருதுகள் கிடைத்தாலும், எத்தனை விருதுகள் கிடைத்தாலும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நீ நல்லா தமிழ் பேசுறேன்னு சொல்றதுக்கு பாருங்க, அது தமிழ் தாயே தமிழ் அன்னையே என்னை வாழ்த்தியது போல இருந்தது. அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறேன். ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும், பதவி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நான் திமுகவுடைய தொண்டன். எனக்கு இன்னும் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்கு. நான் அவரை வாரத்துக்கு ஒரு முறை பார்த்து விடுவேன். வெளியூர் படப்பிடிப்பு போனால் தொலைபேசியிலாவது பேசி விடுவேன். அப்படி அவரோடு நெருக்கமாக வாழ்ந்தவர். இன்றைக்கும் எனக்கு அந்த குரல் என் காதுகளிலே ஒலித்துக் கொண்டிருக்கிறது. நம்முடைய நாடாளுமன்ற தேர்தல் நேரமெல்லாம் அந்த குரல் நமக்கு ஒலிக்க வேண்டும். எப்படி காலையிலே அதிகாலையிலே கோயிலில் இருந்து நமக்கு வந்து அந்த தெய்வ வழிபாடுக்கு பாடல்கள் ஒலிக்கிறதோ அதுபோல கலைஞரின் குரல் ஒலித்துக் கொண்டிருக்க வேண்டும். இப்படி கட்டுக்கடங்காத கூட்டத்துல அடுத்த முத்தமிழறிஞர் தலைவர், கழக தலைவர் பேச போறாருன்னா அப்படி வந்து மைக்கு அப்படி தட்டுவாரு. அப்படி தட்டுறதுக்கே கைதட்டு விடுவார். எல்லாரும் தட்டாலும் சத்தம் வரும், ஆனா அவர் தட்டா அது ஒரு சந்தோஷமா இருக்கும். அப்படி தட்டிட்டு என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்பே. நேற்ற முந்தா நாளும் பார்த்தேன், கண்ணீர் வந்துருச்சு எனக்கு. அந்த டைலாக் ஒன்று சொல்லுவார் அந்த போட்டுது, தமிழர்களே தமிழர்களே, நீங்கள் என்னை கடலிலே தூக்கி போட்டாலும் கட்டுமரமாகத்தான் மிதப்பேன், கவிழ்ந்து விட மாட்டேன், அதில் நீங்கள் ஏறி பயணம் செய்யலாம் என்றார். அந்த அற்புதமான அந்த குரல் நம் காதுகளிலே தூங்கும் போது கூட ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட கலைஞர் அவர்களும் அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் நம் முன்னே உருவமாக நிற்கிறார் என்றால் அது தளபதி ஸ்டாலின் அவர்கள். இந்த பிறந்த நாளிலே ஸ்டாலின் அவர்களுக்கு, நம்முடைய கழக தலைவருக்கு நாம் கொடுக்கின்ற பரிசு 40ஐயும் அள்ளி அவர் கரங்களிலே ஒப்படைப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.